ஆம்னி பேருந்துகளுக்குன்னு எதனா சட்ட விதிகள் இருக்கா? எங்கேயுமே கிடையாது. மத்திய, மாநில அரசுகள் வந்து ஆம்னி பேருந்துகள் இயக்குறதுக்குன்னு சட்ட விதிகள் எதுவும் கிடையாது. இதெல்லாம் பண்ணாம சும்மா ஏதோ கண்துடைப்பு நடவடிக்கையா தான் இருக்கு. சென்னை டூ மதுரை எடுத்தீங்கன்னா, அரசு பேருந்துகள் ஒரு இருபது இருந்துச்சுன்னா, நாங்க கிட்டத்தட்ட அத வ- அத விட கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு, நானூறு மடங்கு அதிகமா ஓட்டுறோம். நாங்க நூ நூத்தி நாற்பதுக்கு மேற்பட்ட வாகனங்கள் மதுரைக்கு ஓட்டுறோம். அரசு இருபது, இருபத்தஞ்சு வாகனங்கள் மதுரைக்குன்னு மட்டும் இயக்குறாங்க. இது போல இப்ப வந்து அரசு வந்து வருஷத்துக்கு போக்குவரத்துறை பத்தாயிரம் கோடிக்கு மேல நம்ம பணத்த தான் குடுக்குறாங்க. ஒரு ஆம்னி பேருந்து வந்து பதிவு செய்யணும்னா ஒரு மாத காலம் டைம் ஆகுது. இதே நீ வெளி ஆந்திராவுக்கு எடுத்து போனேன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு ஒரு வாகனத்த பர்ச்சேஸ் பண்ணிட்டு போனா நாளைக்கு அந்த வாகனத்த இயக்கலாம். ஆனா தமிழகத்தில அது மாரி பண்ண முடியாது. நெறைய ஃபார்மாலிட்டிக்கு பயந்துகிட்டு தான் நம்ம வந்து வெளி மாநிலத்த போய் பதிவு பண்ணி இயக்குனாங்க. நேத்து ஒரு டேட்டா பேஸ் குடுத்தா தவறான டேட்டா பேஸ். அதுல அது நெறைய வண்டி வித்து ரொம்ப காலாவதியான வண்டியெல்லாம் அந்த டேட்டா பேஸ்ல இருக்கு. இப்ப கர்நாடகால இருந்து ஒரு ஆப்பரேட்டர் தமிழ்நாட்டுக்கு வர்றாருன்னா, அவர் கேஏல தான் வருவாரு. அதை அந்த வாகனங்கள நேத்து ஃபுல்லா எல்லா வாகனங்களும் பத்தாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் ஃபைன் போட்டுருக்காங்க. இதனால இன்டர் ஸ்டேட் போக்குவரத்து வந்து பாதிக்க வாய்ப்புகள் இருக்கு. அதர் ஸ்டேட்ல இருந்து என்ஓசி எடுத்து வந்து ரெண்டு, மூணு மாதம் இயங்காம நின்னு போச்சு. இயங்காமன்னா ஒரு வாகனம் கிட்டத்தட்ட இயங்காம நின்னுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அத நம்பியுள்ள பன்னெண்டு தொழிலாளர்கள், அந்த வாகனத்துக்கு வந்து எங்களுக்கு கமிட்மெண்ட் மினிமம் ஒரு ரெண்டு லட்ச ரூபா அந்த வாகனத்துக்குள்ள கமிட்மெண்ட் அதெல்லாம் பெரிய சிக்கல்ல மாட்டிக்கிறதுனால வந்து தமிழக அரசு வந்து இதுக்குள்ள உரிமம் மாத்தி குடுக்க சீக்கிரம் பண்ணுவாங்கன்னு எங்க நம்பிக்கை இல்லாம போனதுனால இந்த லேட் ஆயிருச்சு.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
Sir வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வெளி மாநில பதிவெண் கொண்ட ஆம்னி பேருந்துகள் நேற்று முதல் தமிழ்நாட்டுக்கு தடை செய்யப்பட்டிருக்கு. நீங்க அரசுகிட்ட என்ன கோரிக்கை வச்சிருக்கீங்க? ஏன்னா கிட்டத்தட்ட மூன்று முறை கால அவகாசம் கொடுத்திருக்கு தமிழக அரசு. இப்போ மீண்டும் கால அவகாசம் கேட்குறீங்களா எப்படி சார்?
இல்ல சார். இப்ப வந்து நம்ம ரெண்டாயிரத்து இருபதுக்கு முன்னாடி வர தமிழகத்தில வந்து பர்த் பர்மிட் வந்து குடுக்கல. இதுதான் அதுக்கு வந்து இந்த பிரச்சனைக்கு முக்கிய காரணம் வந்து ரெண்டாயிரத்து இருபதுல குடுக்காதனால, நாங்க வந்து அன்னைக்கு வந்து நியர்தன் மான மாநிலத்தில வந்து எங்க சாலை வரி குறைவா இருக்கோ, அங்க பதிவு பண்ணி இயக்கி வந்தோம். இப்ப இன்னைக்கு பதிவு பண்ற வாகனம் ஃபுல்லா தமிழகத்தில பதிவு பண்றோம். அந்த வாகனங்கள வந்து தமிழக அரசு வந்து தமிழகத்துக்குள்ள இயக்குற வாகனங்கள மாத்த சொன்னாங்க. அவங்க தமிழக அரசின் கோரிக்கை வந்து நியாயமானது. அத நாங்க மாத்திக்க தயாரா இருக்கோம். அதுல அந்த உரிமையாளருக்குள்ள ஒரு சில பிரச்சனையால, இந்த பர்மிட் ரினியூவல் அங்க சரண்டர் பண்றதுல பிரச்சனை, ஃபினான்ஸ் இஷ்யூ இதனால வந்து கொஞ்சம் வாகனங்கள வந்து மறுவது பதிவு பண்றதுக்கு வந்து லேட் ஆயிருச்சு. அதுக்கு வந்து இப்ப நாங்க நேத்துலேருந்து அந்த வாகனம்லாம் நிறுத்திட்டோம். அந்த வாகனங்கள்லாம் இப்ப தமிழக அரசு வந்து கொஞ்சம் சீக்கிரம் அந்தக்குள்ள வேலையெல்லாம் பண்ணி குடுத்தாங்கன்னா, மறுபதிவு பண்ணி தமிழகத்துக்குள்ள இ- இயக்குவோம் சார்.
எதுக்கு சார் இவ்வளவு காலதாமதம்? கிட்டத்தட்ட மூன்று முறை கால அவகாசம் கொடுத்திருக்காங்க. ஏன் அதை நீங்க ரினியூ மறுக்கிறீங்க?
இல்ல ஆறு மாத காலத்துக்கு இப்ப நவம்பர் மந்த் வந்து இது என்ன பண்ண நவம்பர் மந்த் வந்து அ நாங்க ஒரு ஒரு சின்ன ஒரு நூத்தி இருபது தமிழகத்தில வந்து என்எல், ஏஆர் வாகனம் வந்து சிறை பிடிச்சாங்க. அதுக்காக வந்து நாங்க ஒரு சின்ன ஸ்ட்ரைக் மாரி பண்ணோம். அதுக்கப்புறம் தான் நாங்க வந்து உள்துறை அமைச்சகத்திலருந்து கூப்ட்டு பேசினாங்க. அன்னைக்கு தான் அந்த வாகனத்துக்கு வந்து பர்மிட் தரோம்னு சொன்னாங்க. சொன்ன பின்னாடி பர்மிட் அப்ளை பண்ண பின்னாடி இடையில வந்து இந்த ப்ராசஸ வந்து நிறுத்திட்டாங்க. ஒரு இரண்டு, மூணு மூன்று காலம் வந்து மூன்று மாத காலம் வந்து இந்த அவகாசத்த நிறுத்திட்டாங்க. இதுல வந்து ஓனர் வந்து கொஞ்சம் பயந்துட்டாங்க. <tsk> இந்த வாகனங்கள வந்து திருப்பி நம்ம பர்மிட் அங்க அதர் ஸ்டேட்லருந்து என்ஓசி எடுத்து வந்து ரெண்டு, மூணு மாதம் இயங்காம நின்னு போச்சு.
Okay, okay.
இயங்காமன்னா ஒரு வாகனம் கிட்டத்தட்ட இயங்காம நின்னுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அத நம்பியுள்ள பன்னெண்டு தொழிலாளர்கள், அந்த வாகனத்துக்கு வந்து எங்களுக்கு கமிட்மெண்ட் மினிமம் ஒரு ரெண்டு லட்ச ரூபா அந்த வாகனத்துக்குள்ள கமிட்மெண்ட் அதெல்லாம் பெரிய சிக்கல்ல மாட்டிக்கிறதுனால வந்து தமிழக அரசு வந்து இதுக்குள்ள உரிமம் மாத்தி குடுக்க சீக்கிரம் பண்ணுவாங்கன்னு எங்க நம்பிக்கை இல்லாம போனதுனால இந்த லேட் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் வந்து உள்ள வாகனங்கள்லாம் மாற்றி குடுத்துட்டாங்க. அதனால தான் மாத்துனோம். இந்த பிரச்சனைனால தான் நெறைய பேர் பயந்துகிட்டு வரல. தமிழகத்துக்குள்ள வரல. அது இப்போ வந்து அது உத்தரவாதம் அனு அளிச்சிருக்காங்க. இப்போ வந்து தமிழகத்தில மறுபதிவு சேர்ந்து நாங்க இயக்குவோம்.
வெளிமாநிலத்தில் பதிகிறதுனால தமிழ்நாட்டுக்கு ஏகப்பட்ட லாஸ் ஆகுது. அதாவது சில நேரத்தில் முறைகேடாவும் த தமிழ்நாட்டுக்குள்ள வர உள்ள வராங்க. அதாவது அகில இந்திய அளவுல சுற்றுலாத்துறை உரிமை பெற்று, அதாவது வேற வழி இல்லை, சட்டவிரோதமா அனுமதி பெற்று இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு வர்றதுனால இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட லாஸ் ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய வருமானம் கிடைக்காம போகுது அப்படிங்கிறாங்க சார்.
இல்ல, இல்ல. அது வந்து அது தவறு. ஏன்னா, இப்ப வந்து தமிழகத்தில வந்து ஒரு படுக்கை வசதி உள்ள பேருந்துகளுக்கு வந்து ஒரு படுக்கைக்கு தொண்ணூறு நாட்களுக்கு வந்து நாலாயிரம் ரூபாய் சாலை வரி. இதுவே வெளிமாநில பேருந்துகள், இப்போ ஒரு என்எல்ல, ஏஆர்ல கர்நாடகா ரிஜிஸ்டர் பண்ணோம்னா, அந்த வாகனங்களுக்கு வந்து சாலை வரி கிட்டத்தட்ட ஐயாயிரம் ரூபாய் ஐயாயிரத்து ஐநூறு ரூபாய். கிட்டத்தட்ட இந்த வண்டிக்கு ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் கட்டுறோம்னா, அதுக்கு ஒரு ஒரு லட்சத்து எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கட்டுறோம். சாலை வரி வந்து அதிகமா தான் வரும். இதில ஒரு சில நபர்கள் வந்து ஏமாற்றி ஓட்டலாம், கட்டாம ஓட்டலாம், அதெல்லாம் நடக்கும். சாலை வரி குறைவுங்கிறது சாலை வரி வந்து அதிகம் தான். நான் இது இதில வந்து பெரிய பிரச்சனை கிடையாது. அது ஒரு பிரச்சனையே கிடையாது. இங்க தமிழகத்தில வந்து ஒரு ஆம்னி பேருந்து வந்து பதிவு செய்யணும்னா ஒரு மாத காலம் டைம் ஆகுது. இதே நீ வெளி ஆந்திராவுக்கு எடுத்து போனேன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு ஒரு வாகனத்த பர்ச்சேஸ் பண்ணிட்டு போனா நாளைக்கு அந்த வாகனத்த இயக்கலாம். ஆனா தமிழகத்தில அது மாரி பண்ண முடியாது. ஒரு வாகனத்த பதிவு செய்து இயக்குறதுக்கு குறைந்த அளவு ஒரு மாத கால அவகாசம் வருது. அதனால தான் இந்த நெறைய ஃபார்மாலிட்டிக்கு பயந்துகிட்டு தான் நம்ம வந்து வெளிமாநிலத்த போய் பதிவு பண்ணி இயக்குனாங்க. இப்ப தமிழகத்தில உரிமம் குடுத்ததுனால இங்கேயே பதிவு பண்ணி இயக்குவோம். அதில ஒண்ணும் எங்களுக்கு பிரச்சனை இல்ல. இத வந்து விரைவா வந்து பண்ணி குடுக்கணும். அரசு வந்து விரைவா பண்ணி குடுக்கணும். இதில வந்து சார் நீங்க ஆம்னி பேருந்துகளுக்குன்னு எதனா சட்ட விதிகள் இருக்கா? எங்கேயுமே கிடையாது. மத்திய, மாநில அரசுகள் வந்து ஆம்னி பேருந்துகள் இயக்குறதுக்குன்னு சட்ட விதிகள் எதுவும் கிடையாது. அத எந்த அரசும் உருவாக்கல. நாங்க ரெண்டாயிரத்து ஒண்ணுல மத்திய அரச அணுகி இதுக்கு ஒரு ஸ்- தனி விதிகள் உருவாக்கும்போது தான், அப்ப வந்து தனிநபர் டிக்கெட் விக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல் இண்டியா டூரிஸ்ட் பெர்மிட்ன்னு ஒரு பெர்மிட் கொண்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்து ஒண்ணுல கொண்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்து இருபத்தி மூணுல வந்து அத வந்து மாடிஃபை பண்ணி ரெண்டாயிரத்தி இருநூறு வந்து இருக்கு. அதனால தான் அந்த பர்மிட் நாங்க வாங்குறோம். ஏன்னா, அதுல வந்து ஆம்னி பேருந்துக்குன்னு தனி விதிகள் இருக்கு. தனிநபர் கட்டணம் வாங்கலாம்.
ஓகே.
எல்லாமே நெறைய விதிகள். ஆனா, இப்ப இந்த இங்க நம்ம தமிழக அரசு குடுக்குற பர்மிட்ல வந்து ஆம்னி பேருந்துகள் விதிகள்லாம் இல்ல. அதெல்லாம் இப்ப அரசு வந்து இதுக்கு உண்மையிலேயே ஆம்னி பேருந்து இயங்கணும், பயணிகளுக்கு உதவியா இருக்குன்னா, ஆம்னி பேருந்துகளுக்குன்னு தனி விதிகள உருவாக்கணும். கட்டண முறைய உருவாக்கணும். இதெல்லாம் பண்ணாம சும்மா ஏதோ இதெல்லாம் சும்மா கண் துடைப்பு நடவடிக்கையா தான் இருக்கு. உண்மையிலேயே ஆம்னி பேருந்து இயங்கி பயணிகள பாதிக்கக்கூடாது.
இல்ல, சரியான விதிமுறை இல்லாதனால தான் சில சமயத்தில் ஆம்னி பேருந்துல வந்து விலையேற்றம் ஏற்படுதா எப்படி சார்?
கண்டிப்பா. ஆமா, விலையேற்றம்லாம் ப- நீங்க என்ன கட்டணம் வாங்கணும்னு யாருக்கு தெரியும்? நீங்க புதுசா வந்து ஒரு ஆம்னி பேருந்து வாங்கி இயக்குறீங்க. சென்னை டூ மதுரை எவ்வளோ கட்டணம் போகணும்? எந்த நெறியாட்டு எதுவுமே கிடையாது. அன்னைக்கு என்ன மார்க்கெட்ல இருக்கோ அத பார்த்து அப்படியே போட்டு ஓட்டுவீங்க.
சீசனுக்கு தகுந்த மாதிரி.
சீசனுக்கு தகுந்த மாரி. அதெல்லாம் நெறைய ஆம்னி பேருந்து இயக்குறதுக்கு வழிகாட்டு நெறிமுறைகள் உருவாக்கணும். அரு- அரசு வந்து கூடுதல் கவனம் எடுத்து ஏன்னா கிட்டத்தட்ட அரசு பேருந்துகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு எக்ஸாம்பிள் ஒரு ஊருக்கு ஓட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சென்னை டூ மதுரை எடுத்தீங்கன்னா, அரசு பேருந்துகள் ஒரு இருபது இருந்துச்சுன்னா, நாங்க கிட்டத்தட்ட அத வ- அத விட கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு, நானூறு மடங்கு அதிகமா ஓட்டுறோம். நாங்க நூ- நூத்தி நாப்பதுக்கு மேற்பட்ட வாகனங்கள் மதுரைக்கு ஓட்டுறோம். அரசு இருபது, இருபத்தஞ்சு வாகனங்கள் மதுரைக்குன்னு மட்டும் இயக்குறாங்க. இது போல இப்ப வந்து அரசு வந்து வருஷத்துக்கு போக்குவரத்து துறை பத்தாயிரம் கோடிக்கு மேல நம்ம பணத்த தான் குடுக்குறாங்க. அ நாங்க எந்த இதுவுமே இல்லாம அரசுக்கு சாலை வரி செலுத்தி பயணிகளுக்கு உதவுவோம்னா, இதுல எந்த தவறு நடக்கிற மாரி நேத்து குற்றவியல் நடவடிக்கை எடுப்பேன்னு ஆணையர் சொல்லியிருக்காரு. என்ன தவறு? நாங்க ப- பக்லிக்- பப்ளிக் ஏத்துறோம். பப்ளிக் போய் இறக்கி விடுறோம். இதுல என்ன சட்ட விதிமீறல் இருக்கு? என்ன இப்ப ப- இப்ப குற்றவியல் நடத்துற மாரி என்ன இருக்கு? அரசுக்கு நாங்களும் சேர்ந்து உதவுறோம். இதுல போய் அரசு வந்து வேற மாரி அரசுன்னு சொல்ல முடியாது. இது ஆணையர் அவர்கள் வந்து வேற மாரி இத வந்து பெருசா இது பண்ணி கொண்டு போறாங்க.
இல்ல, இதுல கே- பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி நாற்பத்தி போன ஆம்னி பேருந்துகள் வந்து இது வரைக்கும் அந்த பதிவெண் மாத்தல அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
இல்ல, இல்ல. அது வந்து நேத்து ஒரு டேட்டாபேஸ் குடுத்தா தவறான டேட்டாபேஸ். அதுல அது நெறைய வண்டி வித்து ரொம்ப காலாவதியான வண்டியெல்லாம் அந்த டேட்டாபேஸ்ல இருக்கு. என் பேர்லயே ஒரு வண்டி போட்டிருக்காரு. ரெண்டாவது நம்பர்ல ஏ அன்பன் ஃபோர் டூ த்ரீ ஃபைவ் அந்த வண்டி வந்து மறுபதிவு ஆகி அது தெலுங்கானால வித்து ஒரு வருஷம் ஆச்சு. அங்க ஓடிட்டு இருக்கு அந்த வண்டி. <tsk> அதெல்லாம் ஒரு போக்குவரத்து துறை ஒரு டேட்டாபேஸ் குடுக்கும்போது சரி பார்த்து விடணும்.
அப்டேட் இல்லாம இருக்காங்களா?
அப்டேட் இல்லாம இப்ப இப்ப எங்க ஒரு முன்னு எனக்கு தெரிஞ்சு எங்க சங்கத்தில உள்ள ஒரு ரெ- மொத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறு வண்டி தமிழகத்தில இருக்கு. ரெண்டாயிரம் வண்டி எங்க சங்கத்தில தான் இருக்கு. அதுல கிட்டத்தட்ட எங்கள்ட்ட ஓடுற வண்டி ஆ ஆயிரத்தி அறநூறு வண்டி தமிழக பதிவெண் கொண்டது தான். எங்க சங்க டேட்டா படி முன்னூத்தி இருபது வண்டிய தான் வெளிநால வெளி மாநில டேட்டா இருக்கு. மீதி இதர சங்கங்கள்லாம் சேர்த்து பெரிய எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐநூறு வண்டி இருக்கிறதே அதிகம்.
இப்ப நீங்க சொல்ற மாதிரி என்ன காரணம் சார்? இப்ப த- நம்ம இந்தியா குறிப்பா தமிழ்நாட்டுல பதிவெண் ஏன் பதியப்படல?
ம், ம்.
ஒருவேளை ஏன் வெளிமாநிலத்தை பதியறதுக்கு காரணம் என்ன? ஒருவேளை இந்த காலதாமதமா இல்ல வந்து தொகை அதிகமா கட்ட வேண்டிய சூழ்நிலை வருதா?
இல்ல ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி வர தமிழகத்தில பதிவு பண்ணல படுக்கை வசதி. நீங்க அப்ப பார்த்திருப்பீங்க. அப்ப எல்லாமே வெளிமாநில பேருந்துகள்லாம் ஓட்டும். ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் தான் தமிழக அரசு வந்து அவங்க அரசு போக்குவரத்து கழகத்துக்கு வந்து படுக்கை வசதி குடுத்த பின்னாடி தான் ஆம்னி பேருந்துகள் குடுக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் வர்ற வாகனங்கள்லாம் நாங்க பண்ணிக்கிறோம். இங்க வந்து ப்ராசஸ் வந்து நெறைய லேட் ஆகுது. நீங்க ஒரு வண்டிய வாங்கி வண்டிய நான் ஒரு எண்பது லட்சம் வண்டிய வாங்கி ஒரு மாதம் ஓட்டாம இருந்தேன்னா, அதுக்கு வட்டி என்ன?
நஷ்டம்லாம் நெறைய இருக்கு. இதெல்லாம் அரசு கவனத்தில் கொண்டு வெளி மாநிலங்கள்ல மாரி உடனடியா பண்றதுக்கான இதெல்லாம் வாய்ப்பெல்லாம் ஏற்படுத்தி குடுக்கணும். அத நாங்க தொடர்ந்துகிட்டே இருக்கோம். கேட்டுக்கிட்டே இருக்கோம். அது ஒரு ஒரு நடவடிக்கையும் இல்ல. போயிட்டே இருக்கு. கட் ஆவுனா ஏதோ ஒரு காரணத்த தெரிந்து இந்த தொழில முடக்குறதுக்காகத்தான் ஒரு ஒரு ஆணையர் வரும்போது அத பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஒழிஞ்சு.
இல்ல ஆணையர் பண்றாங்களா இல்ல அரசு பண்றாங்களா சார்?
அரசு இல்ல சார். அரசெல்லாம் அதில பண்ணல.
ஏன்னா கிட்டத்தட்ட இப்ப இந்த ஆம்னி பேருந்துனால கிட்டத்தட்ட வருஷத்துக்கு முப்பத்தி நாலு கோடி முப்பத்தஞ்சு கோடி வருவாய் இழப்பு ஏற்படுது தமிழக அரசுக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
இல்ல அது தவறு சார். நீங்க வந்து இப்ப அந்த அந்த ஆம்னி பேருந்துகள்ல வந்து நாங்க பயணிகள நாங்க ஏத்தி போறது அரசு ஒரு பேருந்து போட்டு அரசு வந்து போக்குவரத்து கூட நஷ்டத்தில தான் இயங்குது. இது அந்த பயணிகள நாங்க ஏத்தி போட்டு ஏத்திட்டு போறோம்ல, அதுக்கு வந்து அரசுக்கு வந்து இப்ப அரசு போட்டு அந்த நாங்க ஆம்னி பேருந்து இல்லைன்னா, அந்த பயணிகளுக்கு யாரு பேருந்து குடுக்கணும்? அரசு குடுக்கணும். அதுல இப்ப நம்ம வருஷத்துக்கு பத்தாயிரம் கோடிங்கும்போது, அந்த லாஸ்லாம் அரசுக்கு தான். இந்த வரு வருவாய் நஷ்டங்கிறது இது தவறான செய்தி. அது வந்து திரிக்கப்படுது.
இந்த ஆம்னி பேருந்துகளை ஒரு சில நேரத்துல கட்டண உயர்வு அதிகப்படுத்துறாங்க, திருட்டுத்தனம் பிளாக்ல வித்து அதிக கட்டணமா செலுத்துறாங்க, குறிப்பா அந்த விழா காலங்கள்ல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அது உண்மையா சார்? எப்படி
இல்ல சார். இப்ப அதான் நான் சொ- எந்த ஊருக்கும் எந்த கட்டணங்கிறது விலை நிர்ணயம் கிடையாது. அதுக்கு வந்து அரசு வந்து கட்டணம் நிர்ணயம் பண்ணும். இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு சுமோட்டோ வழக்கா மதுரை உயர்நீதிமன்றத்தில ஒரு வழக்கு அன்னைக்கு உள்ள நீதியரசர் நாகமுத்து பெஞ்சுல வந்து அவங்க ஒரு வழக்கு தொடுக்குறாங்க. ஆம்னி பேருந்துகள் கட்டண நிர்ணயம் பண்ணணும்னு சொல்லி. அந்த வழக்கு அன்னைக்கு உள்ள அரசு என்ன பண்றாங்கன்னா, ஆம்னி பேருந்துகள் கட்டண நிர்ணயம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்தில வழக்கு இன்னும் பெண்டிங்ல இருக்கு. <tsk> கட்டண நிர்ணயம் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த கட்டணத்துக்குள்ள வரப்போறாங்க. அத அரசு தான் முறைப்படுத்தணும். அதுக்கு உள்ள ஆணையர்கள் அன்னைக்கு உள்ள அதிகாரிக தான் முறைப்படுத்தணும். அது முறைப்படுத்திட்டாங்கன்னா அந்த பிரச்சனையே கிடையாது. இந்த கட்டண பிரச்சனையே வரப்போறதில்ல. இப்ப மப்சல்ல பஸ்ஸஸ் எல்லாம் ஓடுது. அது கட்டணம் நிர்ணயிச்சிருக்காங்க. இப்ப சென்னை டூ புதுக்கோட்டை ஓடுனா அம்பது ரூபா கட்டணம்னா, அந்த கட்டணத்த வாங்கப் போறாங்க. கூட போற வாங்க போறதில்ல. அதே மாரி இது முறைப்படுத்திட்டா அந்த பிரச்சனை இல்லவே வாய்ப்பில்ல.
இதே இந்த படுக்கை வசதி கொண்ட அரசு பேருந்து வந்து நஷ்டத்தில் ஓடுதுன்னு சொல்றீங்க. ஆனா ஆம்னி பேருந்து வந்து லாபத்துல ஓடுதா எப்படி சார்?
இல்ல சார். ஆவரேஜ் பண்ணும்போது எங்களுக்கு லாபமா ஓடும். இப்ப நீங்க இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், நாங்க வந்து இன்னைக்கு வந்து சென்னை டூ மதுரை ஸ்லீப்பர் வந்து தொள்ளாயிரத்தி சில்லற ரூபா டிக்கெட்டு. நீங்க ஆம்னி பேருந்துல பாருங்க ஐ ஃபைவ் ஃபிஃப்டி போட்டுரும். குறைவா ஓட்டுறோம். இது நீங்க வந்து முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல முன்னூத்தி முப்பது நாள் வந்து அரசு பேருந்த விட கட்டணம் குறைவா ஓட்டுறோம். இந்த முப்பத்தஞ்சு நாள்ல தான் கட்டணம் அதிகமா ஓட்டுறோம். அப்படி ஆவரேஜ் பண்ணும்போது தான் எங்க தொழில் வந்து இது ஓரளவு லாபமா மீட்க முடியுது.
ஈக்குவல் பண்ணி தருது.
அ ஈக்குவல் பண்ணிது.
ஆனா அந்த உங்க மேல ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல சார், இப்ப இது மாதிரி விழா காலங்க பாத்தீங்கன்னா அதிகமான கட்டணம் வசூல் பண்றாங்க, கொள்ளையடிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு உங்க மேல தானே வருது.
இல்ல இன்னைக்கு உலக வர்த்தகமே அது மாரி ஆயிப்போச்சு. நீங்க ஃப்ளைட்ல இருந்து, ரயில்வேல இருந்து எல்லாமே டிமாண்ட் இருக்கும்போது ஆவரேஜ் பண்ணி தான் இன்னைக்கு உலக வர்த்தகம் மாறும்போது நாங்களும் மாற வேண்டியது இருக்கு. பத்து வருடத்துக்கு முன்னாடி இது மாரி தொழில் கிடையாது. இப்ப நீங்க சென்னை டூ மதுரை எடுத்தா ஒரே பிக்ஸ்டு ரேட் தான் ஓட்டுவோம். ஒரு நிறுவனம்னா அந்த வ- எங்கிட்ட ஆறு, ஏழு விதமான வாகனங்கள் இருக்கு. அதுக்கு ஏத்த மாரி ரேட்ட பிக்ஸ் பண்ணி அதே மாரி தான் ஓட்டுவோம். இப்ப இன்னைக்கு உலக வர்த்தகம் வந்து இந்த மாரி டைனமிக் மாறும்போது, நாங்களும் மாற வேண்டிய சிச்சுவேஷன் தள்ளப்பட்டோம். அதனால இப்ப மாத்தி ஓட்ட வேண்டிய கட்டாயம் இருக்கு.
இப்ப அரசு என்ன சார் உங்க தரப்பு சொல்லியிருக்காங்க? என்ன கோரிக்கை வச்சிருக்கீங்க.
இல்ல நாங்க நாங்க அரசு கோரிக்கைக்கு நாங்க உடன்படுறோம். தமிழகத்துக்குள்ள ஓட்டுற வாகனங்கள வந்து மறுபதிவு பண்ணி ஓ இயக்க தயாரா இருக்கோம். அதுக்குள்ள பர்மிட்டு மற்ற அ மறுபதிவு வந்து சீக்கிரமா பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா, அத சார்ந்த தொழிலாளர்கள் மற்றும் உரிமையாளர்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. அத மறுபதிவு பண்ணி உடனடியா பண்ணி குடுக்கணும்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்கேன். இப்ப இன்டர் ஸ்டேட் ஓடுற வண்டிய, இப்ப கர்நாடகால வந்து ஒரு ஆப்பரேட்டர் தமிழ்நாட்டுக்கு வர்றாருன்னா, அவர் கேஎல்ல தான் வருவாரு. அதை அந்த வாகனங்கள நேத்து ஃபுல்லா எல்லா வாகனங்களும் பத்தாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் ஃபைன் போட்டுருக்காங்க. இதனால இன்டர் ஸ்டேட் போக்குவரத்து வந்து பாதிக்க வாய்ப்புகள் இருக்கு. வேறு பிரச்சனைகள் வர வாய்ப்புகள்லாம் இருக்கு. அத வந்து அரசு கவனத்தில் கொண்டு அந்த வாகனங்கள வந்து எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாதுன்னு கோரிக்கை வச்சுருக்கோம்.
அதர் ஸ்டேட்டு பதிவெண் கொண்ட வாகனங்கள் இப்போ இப்போ எத்தனை இருக்குது சார்? கரண்ட்ல எத்தனை இருக்குது? இப்போ இயங்காதனால எவ்வளோ லாஸ் ஆகுது சார்?
இல்ல, ஒரு வாகனத்துக்கு ஒரு மா மாதம் இயங்காலம் ரெண்டு லட்ச ரூபா கிட்ட லாஸ் வரும் சார்.
லாஸ் வரும். இப்போ கரண்டாக இப்போ அப்டேட்டில் இப்போ என்ன
ஆ லாஸ். முன்னூத்தி முன்னூத்தி இருபது வாகனங்கள் எங்க சங்கத்தில இருக்கு.
இயங்காமல் இருக்குது இப்போ?
இயங்காம இருக்கு.
அதனால எவ்வளோ வரு வருவாய் இழப்பு சார்?
அதான் வாகனங்களுக்கு ரெண்டு லட்சம் வச்சுக்கங்க ஒரு மாதத்துக்கு. அத நம்பின வேலையாட்கள் என்ன பண்ணுவாங்க?
கண்டிப்பாக.
நாங்க கூட இப்போ பொருளாதார நெருக்கடி இத சமாளிச்சுருவோம். அதில வேலையாட்கள் என்ன பண்ணுவாங்க? அந்த அவங்களுக்கு வாழ்வாதாரம்லாம் இருக்கு. அதெல்லாம் அரசு கவனத்துக்கு கொண்டு அதெல்லாம் சீக்கிரம் பண்ணிக்கணும். நாங்க தமி தமிழகத்துக்குள்ள வெளிமாநில பேருந்து ஓட்டுறோம்னு சொல்லவே இல்ல. தமிழகத்துக்குள்ள தமிழ்நாடு பதிவு பண்ண வாகனங்கள் ஓட்டுறோம். அதுக்கு வந்து அரசு வந்து பதிவு பண்ணி இதெல்லாம் பண்றதுக்கு சீக்கிரம் பண்ணி குடுக்கணும். அதான் எங்க கோரிக்கை.
இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். டோல்கேட்டு வரி உயர்வு தொடர்ச்சியாக அதிகரிச்சுட்டே வருது. இதனால உங்களுடைய கட்டண உயர்வும் அதிகரிக்கப்படுதா எப்படி சார்?
கண்டிப்பா, கண்டிப்பா சார். நான் இப்ப ஆவரேஜ் பண்ணும்போது டோல்கேட் கட்டணம் உயரும்போது நாங்க உயர்த்தி தான் ஆகணும்.
எவ்வளோ சார் இப்போ டோல்கேட் இப்போ இங்கே சென்னை டு மதுரை போகிறாங்க எவ்வளோ வருது?
இப்ப ரெண்டாயிரத்தி இருநூறு ரூபா வரும் சார். சென்னை டூ மதுரை போனா ரெண்டாயிரத்தி இருநூறு ரூபா டோல்கேட்.
அப் அண்ட் டவுன் நாலாயிரத்தி நானூறுரூவா. ஸோ அதனால
அது அந்த கட்டணத்த வந்து நாங்க பயணிகள்ட்ட தான் வாங்கணும்.
பயணிகள்கிட்ட தான் வாங்கணும், வேறு வழியே இல்லை. அரசு இதை வந்து பரிசீலனை எடுக்காதுங்க.
டோல்கேட்லாம் நாங்க தொடர்ந்து வழக்கு எவ்வளோ வழக்கு போட்டுருக்கோம், எவ்வளவோ கோரிக்கை வைக்கிறோம். அதெல்லாம் எ யாரும் பரிசீலனை பண்ற இதுவே இல்ல. நீங்க அயல் நாட்டுக்கெல்லாம் பார்த்தோன்னா, பப்ளிக் யுட்டிலைஸ் வாகனங்களுக்கு. டோல்கேட் இல்லாம போனா, சாலை வரி இல்லாம பண்றாங்க. டீசல்ல வந்து சப்சிடி குடுக்குறாங்க. இங்க அது மாரி எதுவுமே இல்ல. தமிழகத்திலயும் சரி, இந்தியாவிலும் சரி.
உங்களுடைய பஸ்ஸு விலை கட்டண உயர்வுக்கு டோல்கேட்டும் ஒரு காரணங்கிறீங்க.
கண்டிப்பா.
மிக்க நன்றி சார்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.